இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை. உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை. அலைக்கடல் அலைந்து அலைக்கடல் அலைந்து ஓகின்ற வரையில், அலைக்கடல் அலைந்து ஓகின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை. தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை. திசைகளும் கோள்களும் திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசை பாடியே முழங்கியே பாடுவேன் நன்றி. இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னையும் ஏற்றுக்கொள்வீரே. உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னையும் ஏற்றுக்கொள்வீரே. சோர்விலும் தாழ்விலும், சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும், சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும் தாங்கி நீர் தயவாய் பாடுவேன் நன்றி. தாங்கி நீர் தயவாய் பாடுவேன் நன்றி. தாங்கி நீர் தயவாய் பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம்.